சீட்டுக்குள்ளே ஒன்றல்ல இரண்டல்ல 19 வண்டிகள், 19 வண்டிகள். நடுமாட்டிலே ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள். நடுமாட்டிலே 14 வண்டிகள். சீட்டு கொடுக்க போறோம், சீட்டு கொடுக்க போறோம்.
வண்டி எடுத்துட்டு போயிருவோமா அங்க?
நடுமாட்டு உரிமையாளர்கள் தங்களுக்குரிய பதிவு சீட்டுகளை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்க போயிட்டு வரோம். போயிட்டு வரோம்.
நடுமாட்டுக்கு சீட்டு கொடுக்க போறோம். காரைக்குடி கழனிவாசல் ஸ்ரீ ஐயாயம்மன் திருவிழா முன்னிட்டு
அனைத்தையும் ஒன்றும் பண்ண முடியல. வெளியே முடிஞ்சு போல.
எத்தனை மணி ஆகும் தலைவரே ஆரம்பிக்க?
இந்த போ
நான் ஒரு 20 நிமிஷம் ஆகும்.
சீட்டு கொடுக்க.
டிராஃபிக்கே ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ
டிராஃபிக்கே ஒன்றும் பண்ண முடியாது.
நடுமாட்டிலே ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள், 14 வண்டிகள். நாளை காலை சரியாக 6 மணி அளவிலே பெரிய மாடு, நாளை காலை 7 மணி அளவிலே சிறிய மாடு மாட்டு வண்டி பந்தயம் இனிதே நடைபெற இருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியும் தெரிந்து கொள்ளும். இந்த பந்தயத்தை துவக்கி வைக்க வணக்கத்துக்கும் போற்றுதலுக்கும் மரியாதைக்குரிய நம்மளுடைய பகுதியைச் சேர்ந்த செல்லப்பிள்ளை காரைக்குடி சட்டப்பேரவை உறுப்பினர் எஸ் மாங்குடி அவர்கள் பச்சை கொடி அசைத்து துவக்கி வைத்து பரிசுகளை வழங்க இருக்கின்றார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வண்டி ஓட்டுற ஆள் இல்லையே.
ஆ
நாளை காலை சரியாக 5:30 சீட்டு எழுதுறோம். 6 மணிக்கு பெரிய மாட்டுக்கு சீட்டு மாடை விட்டுருவோம் 6 மணிக்கு. ஏன்னா பர்மிஷன் அப்படிதான் இங்க கொடுத்துருக்காங்க. காவல்துறை தயவுசெய்து காவல்துறைக்கு நீங்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நாளை விழா குழுவினரும் ஒத்துழைப்பு கொடுக்க சரியாக 5:30 சீட்டு எழுதுகிறோம். 6 மணிக்கு சீட்டு கொடுக்கிறார். 1 2 14 வண்டி, 14 வண்டி. அண்ணனை வருவிடுங்க, அண்ணனை வருவிடுங்க. தயவுசெய்து கழனிவாசல் நாட்டார்கள் அந்த பொதுமக்கள் கமிட்டி இளைஞர்கள் அந்த பேரிகார்டை எடுத்துட்டு போய் ரைட். பேரிகார்டு தான் முக்கியம்.
இறங்கிட்டு வா. அந்த வண்டியை மட்டும் என் பாய் கொடுத்துட்டாங்க. என்ன இறங்கிட்டு வா. இங்கே என் வண்டியை கொடுத்துட்டு வந்துடும்டா. வா. சொல்லிட்டாங்களா?
தெரியல.
கூப்பிட்றான். இந்தா அரேஞ்ச் பண்ணு. உங்களை பிரதீப் வரேன்.
ஆ சரி. எப்படிங்க?
வானம் போடானே தயவு செய்து எங்க கொடுக்காதீங்க. மாடு பாலத்தை கடந்தோட நீங்க வானத்தை போடணும். மாடு போடுறதுக்கு முன்னாடி வானத்தை போட்டாங்க. மாடு உங்களை கடந்து போனதை நீங்க வானத்தை போடணும். வானத்தை போட்டு எங்க போட்டுக்கு தள்ளி நில்லுங்க. உங்க பட்டால நில்லுங்க. மற்றவர்கள் கொஞ்சம் கவனம் வானம். நடுமாட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள், 15 வண்டிகள். பூமிட்டில 21 வண்டிகள், பூமிட்டில 21 வண்டிகள், நடுமாட்டில் 15 வண்டிகள் என்பதை பெரும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறோம். சீட்டு கொடுக்கப்படா. அண்ணே, இருசக்கர வாகனம் முன்னாடி போயிருங்க. சிறுசக்கர வாகனம் கொஞ்சம் முன்னாடி போயிருங்க. என்ன கோச்சுக்கிறாதீங்க. வண்டிக்கு முன்னாடி பின்னாடி சென்று காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுப்பார்கள். நடுமாட்டில் 16 வண்டிகள், நடுமாட்டில் 16 வண்டிகள், சிறிய வண்டிகள் 22 வண்டிகள், பூஞ்சிட்டில் 22, நடுமாட்டில் 16, எண்ணில் 16, தக்காளி 16 16 16. நடுமாட்டில் போய்க்க. பூஞ்சிட்டு 22, பூஞ்சிட்டு 22, நடுமாடு 16 16 16, எண்ணம் 16. காரைக்குடி கழனிவாசல் ஸ்ரீ வல்லவரியம்மன் திருவிழா முன்னிட்டு கழனிவாசல் நாட்டார்கள் பொதுமக்களால் நடத்தப்படும் 35ஆம் ஆண்டு மாபெரும் மாட்டுவண்டி பந்தயம் இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கின்றது.
நடுமாட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள், பூர்வத்திலே 23 வண்டிகள்.
உட்காந்துருக்கேன்.
பூனை இருக்கானே, பூனை வேணாம், வண்டி இருக்குல்லண்ணே.
17 வண்டி உரிமையாளர் மட்டும் வாங்க, மற்றவங்க கொஞ்சம் விளையாடுங்க. தயவுசெய்து வேடிக்கை பார்க்கக்கூடிய நண்பர் கொஞ்சம் ஒதுங்கிருங்க. 17 வண்டி உரிமையாளர் மட்டும் வாங்க, சீட்டுக்கு வாங்க. 17 வண்டி உரிமையாளர் மட்டும் முன்னாடி வாங்க.
சிதம்பரண்ணே, சிதம்பரண்ணே, பூசையை அரைச்சு கொடி கொடுக்க போறதுக்கு.
ஒரு வண்டிக்கு ஆள் இல்லை, வா.
போசையா தெற்கு தெரு ஐயா, போசையா ஒரு மாசத்துக்கு முன்னாடியே கேட்டாரு. தெற்கு தெரு போசையா வேடிக்கைலாம் இருக்க சொல்லிடுறேன். வேடிக்கைலாம் 17 வண்டி உரிமையாளர் மட்டும் வாங்க.
அண்ணே நடுமாட்டில் சீட்டு இந்த 17 பேர் வேற மற்றவங்க ஒதுங்கிருக்கேன், கொஞ்சம் ஒதுங்கிருக்கேன். நடுமாட்டில் பதிவு செய்த ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள், 17 வண்டிகள் உரிமையான சீட்டு வாங்கினேன். காசை ஒரு ஆள்கிட்ட கொடுங்க, இல்லாட்டி பையன் ஒரு ஆள்கிட்ட கொடுங்க. தம்பி நீ சொல்ற
சாவி ஏமாத்தலாம் மாட்டா பாரு.
நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டியா, 17 வண்டியோட உரிமையாளர் இருக்காங்க. மதுரை மாவட்டம் திருமலைப்பள்ளி முனிசாமி, தேனி மாவட்டம் கோட்டை ராமையா நினைவாக ஸ்கூல் பிரபா. தமிழ் நம்பர் 8 விராமதி சாதனா ஐநூத்தி முத்து லட்சுமி. விராமதி சாதனா 508 முத்து லட்சுமி. நம்பர் 2 காணாடி வாட்டான் கரூர் ஐயனார் துணை தர்சா. காணாடி வாட்டான் கீழே பைப்பு கிடக்கு, கொஞ்சம் கவனமா நில்லுங்க. எத்தனை? நம்பர் 11 தேனி மாவட்டம் கூடலூர் காட்சி ஸ்டாலின் கோவிலூர் சிதம்பரம் அம்பலம். தேனி மாவட்டம் கூடலூர் காட்சி ஸ்டாலின் கோவிலூர் சிதம்பரம் அம்பலம். நம்பர் 3 மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமார் கணேசன் ஓட்டுற மாடு. நம்பர் 1 மதுரை மாவட்டம் பிள்ளைச்சேரி காரிகாலை நினைவாக நவீன் திருப்பாலை விசால்.
எங்க காலை வழியில் அடிக்கிறியே.
நம்பர் 5 புதுக்கோட்டை மாவட்டம் கத்தப்பட்டி நாச்சியார் கோயில் கனகராஜ் கொல்லநாடு பாலக்கண்டை நண்பர்களா. நம்பர் 12 மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அயிலாங்குடி மலைச்சாமி கோனா.
பாலா
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அயிலாங்குடி மலைச்சாமி கோனா.
பின்னாடி பின்னாடி
கொட்டையூர் குமார் ஓட்டுறமாடு.
பாலா பாண்டி வந்துருக்கா.
கொட்டையூர் குமார் ஓட்டுறமாடு. கமிட்டியில் ஒன்று எடுங்க. எடுங்க. ஒண்ணு உள்ள ஓட்டுங்க. ஏதாவது ஒண்ணு உள்ள ஓட்டுங்க. நம்பர் 4 கொட்டையூர் குமாருக்கு நம்பர் 4. சிவகங்கை மாவட்டம் குட்டப்பூர்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணி வெள்ளரிப்பட்டி MSP சமர்த்தியன். நம்பர் 9 சிவகங்கை மாவட்டம் கழனிவாசல் பழனியப்பன் TN 49 Thanjai Rudra நினைவாக அப்பாஸ் இளையராஜா.
நம்பர் 13 கோணாபத்து குதிரையெல்லாம் பாதுகாப்புகளை சேர்ந்த மணி ஐயா. கோணாபத்து குதிரையெல்லாம் பாதுகாங்கலை மணி ஐயா. நம்பர் 10 புதுக்கோட்டை மாவட்டம் தேகாட்டு ரவிச்சந்திரன் ஆசிரியர். நம்பர் 7 சிவகங்கை மாவட்டம் பாலநேரி ஆனந்த பார்த்திபன் கொடக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தார். நம்பர் 6 அவசரப்படாதீங்க. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரஜினியாசிரி கல்லம்பட்டி ஆர்டிஆர். நம்பர் 15 சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி VR Prasad Ranjith ஓட்டாளி. எத்தனை பேர்? நம்பர் 14 சிவகங்கை மாவட்டம் ஒத்தவீடு சுகுமார் சேர்வை நினைவாக ஆட்டுக்குள்ள VSR Babu Thevar.
எங்க கண்ணா வந்தீங்க? சும்மா பிக்னிக் கண்ணா.
நம்பர் 16 மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் பழனியப்பன் ஓட்டுநர். எத்தனைப்பா? 17. ரைட். ஓட்டம் ஒன்னும் 17. ஓட்டாளி உள்ளீடுகளுக்கு அன்பான வேண்டுகோள், மாடுகளை பரசு ஓட்டிக்கிறீங்க, யாரும் பறிச்சுக்கிற கூடாது, பச்சை கொடிக்கல மாடு பிடிக்க கூடாது. இடது பக்கம் போய் வலது பக்கம் திருப்பாரு. கொடி இல்லாத மாட்டுக்கு பரிசு இல்ல, தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது.
போவோம், எது அங்கே வேலை.
ரூபாய் நீனும் கமிட்டி தானே, நீ கமிட்டி தானேப்பா. ஏப்பா பைபாஸ்ல பேருக்கு எல்லாம் இருக்கா? அந்த பேருக்கு எல்லாம் கொஞ்சம் நண்பர்கள் போய் இளைஞர்கள் போய் எடுத்துருங்க, இளைஞர்கள் போய் எடுத்துருங்க.
அந்த லாரி அப்படி உள்ள கூப்பிடுங்க. அண்ணே இடது பக்கம் லாரிங்க, லாரி கீழே இடது பக்கம், இடது பக்கம், இடது பக்கம் போங்க. மாடு கூட்டியாச்சு, இடது பக்கம் லாரி இடது பக்கம் திருப்புங்க. இந்த பைபாஸ்ல போய் எடுங்க, கோச்சுக்கிறாம லாரி இடது பக்கம் திருப்புங்க. லாரி அதை கொடுத்து திருப்பிடுங்க. லாரி இடது பக்கமா கூட்டத்துக்கு போகாதீங்க.
கார் வண்டியா முன்னால போக வேண்டியானே. ஏன் இங்க
காவல்துறைக்கு அன்பான வேண்டுகோள், உள்ளே வந்து திருப்பிடுங்க சார். இடது பக்கமே, இடது பக்கமே நிப்பாட்டிடுங்க. அந்த பந்தத்தை வண்டியை நிப்பாட்டிடுங்க. இந்த பந்தத்தை மட்டும் வண்டியெல்லாம் நிப்பாட்டிடுங்க. இங்க வரக்கூடாதீங்க. கமிட்டி
வண்டி எடுத்து முன்னாடி போயிரு. ஒரு பிரதீப் வராரு. வண்டி எடுத்து முன்னாடி போ. இல்லாட்டி ஒரு அக்கா பார்த்து சொல்லிட்டு வந்தாங்க, உட்காந்துருந்தால.